perumalmurugan சிறுகதைகள். நீலாக்கா. வாசிப்பது சந்தீப். கத்திரி வெயில் கொளுத்தும் ஒரு கோடைப் பகல் பொழுதில் நீலாக்கா இல்லாமல் போனாள். இன்றைக்கும் அப்படித்தான் ஊரெங்கும் பேச்சு. அவள் என்னவானாள் என்பதை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது எனக்கு சின்ன வயது. ரொம்ப ரொம்ப நீலாக்கா என்னை இடுப்பில் தூக்கி வைத்துக் கொள்ளுமளவு. நீலாக்காவின் அம்மா தன் ஒடுங்கிய மேனியின் உள்ளிருந்து ஆலை சங்கெனப் போட்ட அலறலில் நான் பயந்து கட்டிலுக்கடியில் ஓடிப் பதுங்கிக் கொண்டதை என் அம்மா இன்னமும் சொல்வாள். பின் தலைவெறி கோலமாய் மாரில் அடித்துக் கொண்டு நீலா நீலா என்று கதறியபடி எந்த நேரத்திலும் வீதிகளில் உலவும் முதிய பிசாசாகிவிட்டிருந்தாள் அவள் அம்மா. பயத்தில் காய்ச்சல் கண்டு தானாக பிதற்றிச் செத்துப் பிழைத்த நான் எழுந்து வர மாதக்கணக்காயிற்று. இப்போது நீலாக்காவைப் பற்றிய பேச்சு வெகுவாக குறைந்து போய்விட்டது. அவள் யாரையாவது இழுத்துக் கொண்டு ஓடியிருக்க வேண்டும் அல்லது கண்காணாமல் ஆற்றிலோ குளத்திலோ விழுந்து மடிந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார்கள். ஊரில் எந்த ஆணும் காணாமல் போகவில்லை. எனவே வெளியூர்க்காரனோடு ஓடியிருக்கலாம். நீலாக்காவோடு எவன் ஓடிப்போவான் என்று கெக்கலித்துச் சிரித்தவர்களும் இருந்தார்கள். அது மாயம்தான். இத்தனை ஆண்டுகளாகியும் என்னால் நீலாக்காவை மறக்க முடியவில்லை. என் பால்யத்தின் வயல்வெளிகளில் அவள் சுதந்திரமாக திரிந்து கொண்டிருந்தாள். அவள் இடுப்பில் உட்கார்ந்து அலைந்ததை நினைத்தால் இப்போது கூச்சம் கவ்வுகிறது. அவள் என்னவாகி இருக்கலாம் என்பதை என்னால் யூகிக்கக்கூட முடியவில்லை. ஆராய்வதற்கான சான்றுகள் எதுவும் இன்றைக்கில்லை. நீலாக்காவும் அவள் அம்மாவும் வசித்த கை ஓடு வேய்ந்த அந்த வீடு எற்றுக் குட்டிச்சுவராகி நிற்கிறது. எப்போதேனும் அதை பார்க்க நேர்கையில் கலைந்து உதிர்ந்து கிடக்கும் செங்கல்களுக்குள் இருந்து முகம் முழுக்கவுமான சிரிப்போடு பயா என்று கூவிக்கொண்டு நீலாக்கா ஓடி வருவதாக தோன்றும். அது உண்மையாகவே நடக்கக்கூடும். எங்களுக்கு எதிர் வீட்டில்தான் நீலாக்காவும் அவள் அம்மாவும் குடியிருந்தார்கள். இரண்டு பேருமே உழைப்பையே வாழ்க்கையாகக் கொண்டவர்கள். நீலாக்கா சும்மா இருந்து நான் பார்த்ததே இல்லை. அவள் எந்த வேலைக்கும் சளைத்தவள் கிடையாது. காட்டு வேலையில் இருந்து கார வேலை வரை எல்லாமும் செய்வாள். வீட்டோடு இருந்து கொண்டு அழுதுபடிய அவளுக்கு பிடிக்காது. தானாகவே வேலைகளை உருவாக்கிக் கொள்வாள். காலையில் அவள் வேலைக்குப் புறப்படும்போது கண்ணுப் பயா என்று கூறியபடி என்னை கிள்ள வருவாள்.
அடங்காது திமிரும் சுருட்டை முடியை அழுந்த சீவிப் பின்னல் போட்டுக் கொண்டு வரும் அவளுக்கு எதிரே கன்னத்தைக் காட்டியபடி நிற்பேன். வலியே தெரியாமல் சமர்த்தாக கிள்ளிப் போவாள். மல்லிகையோ கனகாம்பரமோ இல்லாவிட்டால் கூட சொல்லிப் பூவை கைநீளம் கட்டிச் சொருகியிருக்கும் அவள் நடையை தெருமுனை திரும்பி மறையும் வரை பார்க்கத் தோன்றும். ஆண்தன்மை கலந்த முகம்தான் என்றாலும் மஞ்சளை வழித்துப் பூசி அதன்மேல் லேசாக பவுடரை தடவியிருக்கும் மணம் உறிஞ்சி வெகுநேரம் நிற்பேன். நடுநெற்றியில் அளந்து வைத்திருக்கும் சாந்து கனன்றறியும். சாயம் போன பழம் புடவையை பாந்தமாக கட்டியிருப்பாள். இப்படி மினுக்கத்தான் அவள் ஒரு நாளும் நிற்காமல் வேலை வேலை என்று ஓடுவதாக அவள் அம்மா சலித்துக் கொட்டுவாள். என்னைப் போலவே எல்லா சிறுசுகளுக்கும் நீலாக்காவை ரொம்ப பிடிக்கும். மடிக்குள்ளிருந்து கல்லக்காயோ தட்டக்காய்களையோ அவள் அள்ளிக் கொடுப்பாள். வாங்கிக் கொண்டு நீலாக்கா நீலாக்கா என்று எல்லோரும் கூச்சல் போடும்போது பொறாமை வழிய நான் சொல்வேன், அது எங்க நீலாக்காடா என்று. எங்களுக்குந்தாண்டா நீலாக்கா என்பார்கள் மற்றவர்கள். நான் வரிசையாக பட்டியலிடத் தொடங்கிவிடுவேன். எங்களுக்கு எதிர் வீட்டில்தான் நீலாக்கா இருக்குது, என்னைய தினமும் கிள்ளும்டா, எனக்குத்தான் எல்லாமே ஒரு குத்து எச்சாத்தரும். பதில் சொல்ல இயலாமல் எல்லா பையன்களும் வெறுமனே வெவ்வே என்று பழித்துவிட்டு ஓடுவார்கள். எனக்குப் பெருமை பிடிபடாது. நீலாக்கா நீலாக்கா என்று ஓடி அவள் கையை பிடித்துக் கொண்டே வீட்டுக்கு வருவேன். அவளுக்கும் குழந்தைகளை மிகவும் பிடிக்கும். என்ன எளிப்போ என்று ஏசும் அம்மாவிடம் அதுகளோடு கொஞ்ச நேரம் இருந்து பாரு தெரியும் என்று பதில் சொல்வாள். காட்டுத் தடத்தில் வந்தால் ஊருக்குள் நுழையாமலே வீட்டுக்கு வந்துவிடலாம். ஆனால் அவள் எர்வீதி வழியாகத்தான் வருவாள். அப்படியெல்லாம் சந்தோஷமாக ஆகிவிட்டிருந்தவள் தலைகீழாக மாறிப்போனது அணியூரிலிருந்து அவளை பெண் பார்க்க வந்தபோதுதான். மாப்பிள்ளை காட்டு வேலைக்காரன். அவனுக்கு நீலாக்காவை பிடித்துவிட்டது. நீலாக்காவுக்கும் பிடித்திருந்தது. சம்மதப்பட்டு உறுதி செய்யப் போகிற நேரம். வேலைக்காட்டிலிருந்து வந்து கொண்டிருந்த நீலாக்காவை மாப்பிள்ளையின் அக்காவோ தங்கச்சியோ வெள்ளை சேலைக்காரி ஒருத்தி எதேச்சையாக சந்தித்திருக்கிறாள். கூச்சப்பட்டுக் கொண்டே நீலாக்கா அவளிடம் சிரித்துப் பேசவும் அவள் கத்தியே விட்டாள். பொண்ணுக்குக் காரப்பல்லு. அந்தக் கணத்தில் சாணிப் பிள்ளையார் போல கூம்பிக் கருத்த அக்காவின் முகத்தில் பழைய களை பிறகு வரவேயில்லை. அந்த வெள்ளைச் சேலைக்காரியின் குரல் லேசுப்பட்டதல்ல. அது வளர்த்திப் பனையின் உச்சியில் உட்கார்ந்து கொண்டே எட்டுப்பட்டி ஊருக்கும் கூவிக்கொண்டே இருந்தது. அந்த வழியாகப் போகும் ஆளைக் கண்டவுடன் அது அசரீரியாக பேசத் தொடங்கிவிடும்.
நீலாக்காவை பார்க்கிற முகமெல்லாம் வெள்ளைச் சேலைக்காரியின் குரலிலேயே பேசத் தொடங்கின. ஆனால் அவற்றில் வருத்தமோ இரக்கமோ தொனிக்கும். நீலாக்கா பேசும்போது காரை பற்களை பார்த்துவிடக் கண்களை கூர்மையாக்கிக் கொள்ளும். அந்த நாள்வரை இருந்த எல்லோரின் சொந்தக் குரலும் பார்வையும் எங்கே தொலைந்தன என்பது நீலாக்காவுக்கு புரியவில்லை. அத்தோடு வைத்தியம், பரிகாரம் என்று சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். இத்தனைக்கும் முன்மேல் பற்கள் இரண்டும்தான் பிறை வடிவத்தில் காரை படிந்திருந்தன. ஆட்டின் பின்னால் திரிந்து கொண்டிருந்த சிறுவயதில் இளநங்கு குறும்பைகளை பல்லில் கடித்து அறுத்த சுவடுகள். அவை இனி போகவே போகாது என்றார்கள். அது என்ன பிரமாதம்! செங்கல்ல உரைச்சு பல்லு வெலக்குனா ஒரு மாசத்துல வெள்ள வெளேர்னு ஆயிருது என்றார்கள் சிலர். அக்காவின் மனசில் அது பதிந்துவிட்டது. அந்த யோசனையே உகந்ததாகவும் இருந்தது. அதற்கப்புறம் எந்த மாப்பிள்ளையும் நீலாக்காவை பார்க்க வரவில்லை. காரவேலை செய்யும் இடத்திலிருந்து ஒரு முழுச்செங்கல்லை தூக்கித் தலையில் வைத்துக் கொண்டு வந்தாள். ஊர்த்தெரு வழியை விட்டு காட்டுத்தடத்தில் வீடடைந்தாள். அன்றிலிருந்து பின்னல் மறந்தாள். மஞ்சள் பவுடரும் மறந்தாள். பல் ஒன்றே கதியானாள். காலையில் எழுந்து பொடக்காலிப் பக்கம் போய் உட்கார்ந்தால் திரும்பி வரப்பொழுது மேலுக்கு வந்துவிடும். பெரிய வட்டக் கல்லொன்றில் செங்கல்லை உரைத்து உரைத்து பல் துலக்கிக் கொண்டே இருப்பாள். வேலைக்கு அவசர அவசரமாக ஓடுவாள். என்னை கிள்ள அழைப்பதைக் கூட மறந்துவிட்டாள். ஏக்கம் கவிய வெளியே வந்து நின்று பார்ப்பேன். காட்டுத் தடத்தில் ஓடிக்கொண்டிருப்பாள். சீவாத கூந்தல் பன்னாடை போல இருபுறமும் பறந்து கொண்டிருக்கும். வேலைக்குப் போக நேரமாகிவிட்டதால் நின்றுவிட்ட நாட்களும் உண்டு. செங்கல் கரைந்து கொண்டு வந்ததே தவிர ஒன்றும் தெரியாதது போல் பல்லின் மேல் ஆடாமல் அசங்காமல் காரை உட்கார்ந்திருந்தது. கண்ணாடியில் பார்க்கும்போதெல்லாம் அழகை பிரிடும். என்னடி கண்ணாடியப் பார்த்து இன்னும் இளிச்சிக்கிட்டு என்று அம்மா நொடிப்பது ஒன்றும் கேளாமல் கண்ணாடியே அப்படியும் இப்படியுமாக திருப்பிப் பார்ப்பாள். சில சமயம் காரையின் நிறம் வீரியமிழந்து மங்கிவிட்டதாகத் தோன்றும். அப்போது அவள் முகத்தில் லேசான களை கூடும். ஆனால் அடுத்த கோணத்தில் காரை அப்படியேதானிருப்பதாகப்படும். முகம் சுண்டிவிடும். அப்புறம் எந்தப் பக்கமிருந்து பார்த்தாலும் காரை பளரிட்டுத் தெரியும். கோடிக்காரப் பாட்டி ஒருத்தி ஏளனமாகவோ மனப்பூர்வமாகவோ நீலாக்காவை கூப்பிட்டுச் சொன்னாள். அடி நீலா, நீ விளக்கறது நல்ல செங்கல்லா இருக்காது.
நல்லா வெந்திருக்கணும். பதமா பார்த்து தேடி எடுத்தாடி. எந்தச் செங்கல்லை கண்டாலும் இது பதமாக இருக்குமா என்று யோசிக்கத் தொடங்கிவிடுவாள். காரவேலை செய்யும் இடத்தில் செங்கற்களை புரட்டிக் கொண்டு கையில் வைத்தபடியோ அதன் தரத்தைச் சோதிப்பாள். நேரம் போய்க் கொண்டே இருக்கும். தீர்மானிக்கவே தோன்றாது. இந்தச் செங்கல்தான் இத்தனை நேரம் தேடிக்கொண்டிருந்தது என்று மனசு சொல்லும். அது அத்தனை பதமில்லை என்றும் நினைக்கும். வேலை முடிந்து வரும்போது அல்வா துண்டை போல ஒரு முழுச்செங்கல் தலைமேல் உட்கார்ந்து கொள்ளும். இரண்டு நாள் அதை உரைத்து பல் துலக்கிப் பார்ப்பாள். அப்புறம் அதன் மேல் வெறுப்பு சூழும். நன்றாக வேகாத இதை போய் தூக்கி வந்திருக்கிறோமே என்று ஒருபுறமாய் வீசி எறிவாள். காரவேலை செய்யுமிடத்தில் அடுத்த நாள் வேறு செங்கல்லை பொறுக்குவாள். எதிலுமே திருப்தியற்று வெறிகொண்ட பெருச்சாளி ஒன்று தரையை பறித்து பறித்து வெளியே வீசி எறிவதைப் போல செங்கல் குவியலுக்குள் புகுந்து அவற்றை புரட்டி வீசிக்கொண்டே போனாள். அவள் வேகத்தை யாராலும் கட்டுப்படுத்த இயலவில்லை. தனக்கு எதிர்ப்படும் உலகத்தைச் செங்கல்லால் காயப்படுத்திக் கொன்றுவிடுகிற உயிர்வெறி அவளுள் எழுந்திருக்க வேண்டும். அன்றோடு வேலை போயிற்று. அதற்குள் வீட்டுக்கு முன்னால் சிறு குத்தாரியாய் செங்கல் சேர்ந்துவிட்டது. அவர்களுடையது விரிந்த வாசல் என்பதால் கேள்வி கேட்பாரில்லை. முழுக்கவும் செக்கச்செவேல் என்று கனிந்திருந்தவை, வெந்தும் வேகாமல் லேசாக வெண்மை கொண்டிருந்தவை, திருஷ்டி பொட்டு போல இடையிடையே கருப்பு வட்டம் கொண்டவை என்று விதவிதமாய் அவள் செங்கற்களை சேகரித்திருந்தாள். அவள் வெறியும் வேகமும் என்னையும் என்னொத்த சிறுவர்களையும் அண்டவிடாமல் விரட்டின. சவக்களை படிந்த அவள் முகத்தைக் காணப் பயந்தோம். புதுப்பித்தளை பாத்திரத்தைக் கல்லால் நொறுக்கியது போன்று அவள் உருக்குலைந்து விட்டாள். செங்கல்லை எடுத்து வீசி அடித்து விடுவாளோ என்ற எச்சரிக்கை எல்லா நேரத்திலும் இருந்தது. நீலாக்கா நீலாக்கா என்று என் வாய் அரற்றியது. எதிரில் போகும்போது அவள் எங்கோ சஞ்சரித்தபடி இருப்பாள். அவளை எங்கள் உலகத்துக்குள் கொண்டுவர என்ன செய்வதென்றே புரியவில்லை. நீலாக்காவோ காரவேலையை விட்டுவிட்டாலும் செங்கல் சேகரிப்பை விடவில்லை. செங்கல் எடுத்து வருவதற்காக அவள் வெகுதூரம் பயணிக்கவும் சலித்ததில்லை. காரவேலை நடக்கும் இடங்களைத் தேடி சுத்துப்பட்டி கிராமங்கள் எல்லாவற்றிற்கும் போனாள். அங்கெல்லாம் அவளை அறியாதவர் யாரும் இல்லை. செங்கல் திருடி என்பார்கள். சோதித்து பொறுக்கி எடுத்து வர முடியாத ஏக்கம் அவளை வாட்டிய போதும் வேறு வழியுமில்லை. காலையிலிருந்து பகலெல்லாம் பல் துலக்குவாள். மாலைகளில் செங்கல் தேடிக் கிளம்பி விடுவாள். பின்னிரவுகளிலும் அவள் பல் துலக்கும் சிறு சிறு சத்தங்கள் வந்தபடியே இருக்கும். சிறுநீர் கழிக்க எழுந்து வரவும் பயம். அம்மாவை துணைக்கு கூப்பிட்டுக் கொள்வேன். ஒரு சாய்த்து திரும்பினால் இருளில் அடர்த்தியாய் அவள் உருவம் தெரியும்.
அவள் எங்களையோ ஒலிகளையோ சட்டை செய்பவளாயில்லை. அவளுண்டு அவள் வேலையுண்டு என்றே இருப்பாள். காரவேலை என்று மட்டுமில்லை. காடுகளுக்கும் போகும் போதெல்லாம் அங்கிங்கெனாதபடி கண் எங்கும் அலைந்து கொண்டேயிருந்தது. காட்டுக்குள் கிடக்கும் சிறு சிறு செங்கல் துண்டுகளையும் ஓடிப் பொறுக்கி மடியில் கட்டிக்கொள்வாள். ரொம்ப பழமை வாய்ந்த செங்கல் துண்டுகளும் கூட அவளுக்கு கிடைத்திருக்கலாம். ஏனென்றால் சிலவற்றைக் கையில் வைத்துக்கொண்டு பொக்கிஷம் கிடைத்துவிட்டதைப் போல குதூகலிப்பாள். அதைப் பிடுங்க யார் யாரோ வருவதாகப் பாவித்து யாருக்கும் கொடுக்காமல் மடிக்குள் மறைத்துக் கொண்டு ஓடுவாள். வீட்டு வாசலில் ஒழுங்கின்றி எறியப்பட்ட செங்கல் குவியல்கள் புற்றுகளாய் வளர்ந்தன. அதற்குள் உட்கார்ந்து கொண்டு பல் துலக்கிக் கொண்டே இருந்தாள். எச்சில் ஊற்று சுரந்து ஒழுகியது. எங்கும் சிவப்பு எச்சில் கரைகள் திட்டுத் திட்டாய்ப் படிந்து வாசல் நிறம் மாறிற்று. நீலாக்காவின் அம்மா கூச்சலிட்டு கத்திக் கொண்டிருப்பாள். புலம்பி ஒப்பாரியிடுவாள். ஆனால் நீலாக்கா வேலைக்குப் போவதை எல்லாம் சுத்தமாக மறந்து போனாள். நாள் முழுவதுமே செங்கல் குவியலுக்குள்தான் கிடந்தாள். வீடு கழுவ கழுவ நுரைத்துக் கொண்டே ஓடும் அழுக்கு நீர் போல செங்கல் குவியல் சந்துகளில் எச்சில் நதி செம்மண் பிரவாகம் கொண்டோடிற்று. செங்கல் பொறுக்கி, செங்கல் திருடி என்கிற பரிகாச பெயர்களோடு கிறுக்கி என்ற பெயரும் நிலைத்தது. எதையும் பொருட்படுத்துகிறவளாய் அவள் இல்லை. போகப் போகச் செங்கல்லோடே வாழத் தொடங்கினாள். உணவும் நீரும் அதுவே ஆயிற்று. இடைவிடாத தேய்த்தலில் ஆட்காட்டு விரல் ஓட்டை விழுந்தது. இரத்தமும் செங்கல் கரைசலும் ஒரே நிறம். எப்போதாவது குவியலுக்குள் புகுந்து சிக்கினால் சடை கட்டிய மயிரை பிடித்து இழுத்து வெளியே கொண்டு வருவாள் அவள் அம்மா. திண்ணையில் உட்கார்த்தி வைத்துவிட்டு உள்ளே போய் வருவதற்குள் இவள் மீண்டும் குவியலுக்குள் நுழைந்திருப்பாள் என்று வயிற்றில் அடித்துக்கொண்டு அம்மா கதறும் ஒலி ஒன்றும் நீலாக்காவுக்குக் கேட்காது. செங்கல் இடுக்கு எதிலாவது புகுந்து ஒளிந்து கொள்ள முயல்வாள். பாமுண்ட பாமுண்ட. அந்தச் சமயங்களில் அவளை பார்த்திருக்கிறேன். அதுதான் அவளை முழுமையாகப் பார்த்தது என்றும் சொல்ல வேண்டும். உடம்பு மெலிந்து போய் செங்கல் நிறமாக மாறியிருந்தது. குடுகுடு கிழவியைப் போல உடல் குறுகிப் போயிருந்தாள். யாரையும் அவளுக்கு அடையாளம் தெரிந்திருக்கவில்லை. தொடர்பில்லாத உலகத்தில் தூக்கி எறியப்பட்ட ஜீவனைப் போல திண்ணையில் உட்கார்ந்திருக்கத் துடித்துப் போவாள். எங்கள் காற்றும் மண்ணும் வாடையும் அவளுக்குச் சுத்தமாக ஒத்துவரவில்லை. மூச்சு திணறுவாள்.
செங்கல் குவியலுக்குள் ஓடிப் புகுந்த பின்னரே ஆசுவாசமாவாள். தன்னிச்சையாய் வீட்டுச் சுவரின் செங்கற்களையும் உருவத் தொடங்கினாள். ஏதோ பெருச்சாளி பொந்து என்றிருந்த அவள் அம்மா செங்கல் பிரிந்த சுவர் ஆவென்று வாய் பிளக்க பிளக்க உஷாரானாள். கட்டை விளக்கு மாற்றால் நீலாக்காவை சாத்தினாள். ஆனால் நீலாக்கா வாயிலிருந்து ஒரு அலறல் இல்லை, கண்ணீர் இல்லை. அவள் அம்மாதான் கத்திப் புலம்பினாள். கையை நீட்டிக்கொண்டு சாபம் கொடுத்தாள். இறுதியாய் எச்சரித்தாள். லீ அடியே, வண்டிக்காரங்கிட்டச் சொல்லி இந்த கல்லு போராத்தையும் வாரிக்கிட்டு போவச் சொல்றம் பாரு. விரித்த பார்வைதான் நீலாக்காவின் பதில். பின் சில நாட்கள் யாரும் அந்த பக்கமே போகவில்லை. சில சமயம் அவள் அம்மா திண்ணையின் மீதேறி எட்டிப் பார்ப்பள் தலை தெரியும். அது எந்நேரமும் ஆடிக்கொண்டே இருந்தது. எச்சில் கரைசல் வெளியே வழிந்தோடிக்கொண்டே இருந்தது. அன்றைக்கு விடிந்தபோது ஊர் தெருவில் யாரும் கால் வைத்து இறங்க முடியவில்லை. ஒழுங்கான சாக்கடை வசதியற்ற எங்கள் தெருக்களில் செங்கல் கரைசல் நிறைந்தோடிற்று. நாற்றம் கொண்ட ஆற்றுப் பெருக்கு. துர்நாற்றத்தை மோப்பம் பிடித்து கழிவுகள் சுற்றின. நீலாக்காவின் மேல் ஊரே கோபம் கொண்டெழுந்தது. செங்கல் குவியலை நெருங்க நெருங்க வீச்சம் கூடிற்று. குவியல் சந்துகளிலெல்லாம் வெள்ளப்பெருக்கு. கூட்டம் கற்களை எடுத்து வீசிற்று. உள்ளே நீலாக்கா இல்லை. இண்டு இடுக்குகளிலும் ஓடித் தேடிய அவள் அம்மாவின் அலறல் அப்போதுதான் எழுந்தது. நீலா நீலாசு பதற்றக் குரல் கேட்டு பூச்சிகள் ஓடி ஒளிந்தன. அவை சுருண்ட மீசையுடன் செங்கல் நிறத்திலேயே இருந்தன. புதிய பார்வை, பிப்ரவரி பதினாறு முதல் இருபத்தெட்டு வரை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.